அம்பலத்து அரசனின் ஆயிரம் திருநாமங்களை சொல்லி அர்ச்சனை செய்து சிவகாமி அம்மையின் திருத்தாள் வணங்கினேன். பொன்னம்பலநாதனின் ஆலயத்துக்கு வடக்கு கோபுரத்தை சீரமைத்து கட்டும்படி ஆணையிட்டு நிதிகள் அளித்தேன். காணிக்கைகள் சமர்ப்பித்தேன். ஓய்வாக இருந்த சமயம். இப்படி சொல்வதும் ஒரு வகையில் தப்புதான். ஸ்ரீவில்லிபுத்தூரை எப்போது அடைவோம், ஆச்சாரிய வெங்கட தாத்தையா சொன்ன கட்டாரியை எப்போது எடுத்து வருவோம் என்பதிலேயே மனம் ஒன்றியிருந்ததால் உடலுக்குத்தான் சற்று ஓய்வு. அந்த சமயம் ஹரிதாசர் வந்து,
திருவாரூர் தத்துவ பிரகாச சுவாமிகள் சக்கரவர்த்திக்கு ஒரு ஓலை அனுப்பியிருக்கிறார்.
திருவாரூரில் கோவில் காரியங்களை மேற்பார்வை செய்யும் பெரியவர் அவர் என்று எனக்கு தெரியும். சிறந்த தமிழ் புலவர், சிவனடியார் என்றும் அறிவேன். என்ன ஓலை? ஹரிதாசர் சிரித்துக்கொண்டு
<laughs> ஒரு கிளி மூலம் அவர் இந்த ஓலையை அனுப்பியதாக சொல்கிறார்கள். ஆனால் யாரோ ஆள்தான் கொண்டு வந்து கொடுத்துவிட்டு போயிருக்கிறான். சக்கரவர்த்தி மீதும் என் தமையனாரான வடமலை அண்ணன் மீதும் ஆணையிட்டு திருவாரூர் கோயில் அர்ச்சகருக்கு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
என்று சொல்லி அந்த பாட்டை படித்து காட்டினார்.
மருவு புகழ் கிட்ன மகாராயர் ஆணை, அரிய வடமலையர் ஆணை, திருவாரூர் பாகர் பொடியறுப்பார் பாதத் திருவானை, தியாகக் கொடியிறக்காதே.
என் மீதும் வடமலை அண்ணன் மீதும் ஆணையிட்டிருப்பது புரிகிறது, மற்றது புரியவில்லையே
திருவாரூர் தியாகராஜ பெருமான் தேர் திருவிழாவின் போது பக்கத்தில் உள்ள வேலங்குடிக்கு போய் அங்கே ஒரு பாகற்கொடியை அறுத்துவிட்டு திரும்புவார் என்பது சம்பிரதாயம். கோயில் அர்ச்சகர் தமது கடமைகளை சரிவர செய்யாததால் கோயிலில் அவர் உற்சவம் நடத்துவதை தடுத்து ஆணையிட்டிருக்கிறார் தத்துவ பிரகாச சுவாமிகள். அதைத்தான் தங்களுக்கும் தெரியப்படுத்தி இருக்கிறார்.
என்று விளக்கம் தந்தார் ஹரிதாசர். சுவாமிகள் அப்படி சொன்னால் அது நியாயமாகத்தான் இருக்கும். அந்த அர்ச்சகரை நீக்கிவிட்டு வேறொருவரை நியமிக்கும்படி சொல்லி அனுப்புங்கள் என்று கட்டளையிட்டேன். திருவாரூர் தத்துவ பிரகாச சுவாமிகள் எளிமையாகவும் வேடிக்கையாகவும் பல தனி பாடல்கள் இயற்றியிருக்கிறார் என்பது தெரிந்தது. அவற்றை திரட்டி தரும்படி சிதம்பரத்தில் இருந்த தமிழ் அறிஞரிடம் கேட்டுக்கொண்டு பயணம் தொடர்ந்தேன். அடுத்தபடி நேரம் கிடைத்தபோது எத்திராஜனை அழைத்து, சின்னாதேவிக்கு விசித்திரமான திருமணம் நடைபெற்றது என்று சொன்னாயே, அதை விவரமாகச் சொல்லு Ethirajan சொன்னதை அவன் வாய்மொழியிலேயே கூறுகிறேன்.
அந்த கிராமத்தில் காமாட்சி அம்மாள் என் தங்கைக்கு ஒரு புதுமையான கல்யாணம் நடத்தினார். திருமணக் கூட்டத்தில் பெண்கள்தான் அதிகமாக இருந்தார்கள். இருந்தாலும் முண்டியடித்து இடம் பிடித்துக் கொண்டு நானும் பார்த்தவாறு இருந்தேன். என்னை சுற்றி பாட்டும் சிரிப்பும் பேச்சும் இரைச்சலும் கும்மாளமாக இருந்தன. நாதஸ்வரமும் தவிலும் கோவில் வாசலில் பேரொலி எழுப்பிக் கொண்டிருந்தன. என்ன நடக்கப் போகிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தது, என் ஒருத்தனை தவிர. என் உள்ளத்திற்குள் பக் பக் என்று ஒரு துடிப்பு கேட்டுக்கொண்டிருந்தது. காமாட்சி அம்மாள் பண்பாடுள்ள நல்ல பெண்மணியாகையால் அவர் செய்யவிருப்பது சின்னாதேவிக்கு பிடிக்காத கல்யாணமாக இருக்காது என்று எனக்கு நம்பிக்கை இருந்தது. என்றாலும் அங்கு நிலவும் பழக்க வழக்கங்கள் புதிதாகவும் புரியாததாகவும் இருந்ததால் என்ன நடக்குமோ என்ற திகிலுடன் தான் இருந்தேன். சின்னாதேவி என்ன மனநிலையில் இருக்கிறாள் என்பதும் தெரியவில்லை. மணப்பெண்ணாக லட்சணமாக அவள் தலைகுனிந்து உட்கார்ந்திருந்ததால் அவள் முகத்தை கவனித்து எண்ணங்களை அறிய முடியாததாகவும் இருந்தது. அப்போது
விலகுங்கள், விலகுங்கள்,
பூசாரி வருகிறார், பூசாரி வருகிறார்
என்று ஆரவாரம் எழுந்தது. எல்லோரும் விலகி வழிவிட்டார்கள். துர்க்கையம்மன் கோவில் பூசாரி உள்ளே வந்தார். தோற்றம் முரட்டுத்தனமாக இருந்தாலும்
ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்து ஜனங்களின் மரியாதையை சம்பாதித்துக் கொண்டிருப்பவர்.
இரு கையிலுமாக அவர் ஒரு பெரிய தாம்பாளத்தை ஏந்தி கொண்டு வந்தார். அதில் நீளமாகவும் கனமாகவும் ஏதோ ஒரு பொருள் வைக்கப்பட்டிருந்தது. அது என்னவென்று தெரியவில்லை. ஒரு பட்டு துணியால் மூடப்பட்டிருந்தது. பூசாரி அதை என் தங்கையின் முன்னே நீட்டி துணியை விலக்கினார். அதில் ஒரு கட்டாரி இருந்தது. பிடியுடன் கூடிய இரும்பு கட்டாரி, குத்தீட்டி அல்லது குருவாள் அளவில் இருந்தது
இதுதான் உன் கணவன் பெண்ணே.
என்றார் அந்த பூசாரி. என் தங்கை திடுக்கிட்டது போலவே நானும் திடுக்கிட்டேன்
பயப்படாதே.
என்று சொல்லி காமாட்சி அம்மாளின் தங்கையின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டார்.
இந்த சடங்கை செய்துவிட்டால் நீ துர்க்கை அம்மனின் அடிமையாகி விடுகிறாய். அதன்பின் நீ தெய்வத்தின் பத்தினி, தேவதாசி. உன்னை எந்த ஆடவனும் நெருங்க மாட்டான். இது ஒரு பாதுகாப்பு போல.
என்று அவள் சொல்ல சின்னாதேவி நிமிர்ந்து என்னை பார்த்தாள். என் அனுமதியை கேட்கிறாள் என்று புரிந்தது. அவர்கள் சொன்னால் நல்லதாகத்தான் இருக்கும் என்று தலையசைப்பின் மூலம் நான் தெரிவித்தேன். சின்னாதேவிக்கு பக்கத்தில் ஒரு மனைப்பலகையை போட்டு அதில் கட்டாரியை வைத்து தீ வளர்த்து மந்திரங்கள் சொல்லி எல்லா திருமணங்களையும் போல அதையும் நடத்தினார்கள். கடவுளின் பிரதிநிதி என்ற வகையில் பூசாரி சின்னாதேவியின் கழுத்தில் தாலி கட்டினார். கட்டாரியை கைகளில் ஏந்தி கொண்டு ஏழு முறை அக்னியை வலம் வந்தாள் சின்னாதேவி.
முக்கியமான நிகழ்ச்சிகள் முடிந்ததும் அம்மன் சந்நிதியில் சிறிது நேரம் அவள் நடனமாடினாள். பிறகு கட்டாரியை எடுத்துக்கொண்டு ஊர்வலமாக வீட்டுக்கு திரும்பினோம். மணமகன் இருந்தால் எப்படி எல்லா வைபவங்களும் நடக்குமோ அதுபோலவே இந்த கட்டாரியை வைத்துக் கொண்டு நடத்தினார்கள். ஊஞ்சல் பாட்டு, நலங்கு பாட்டு முதலியவற்றை பாடினார்கள். வேட்டுச் சத்தங்கள் காதை பிளந்தன. வண்ணவானங்கள் கண்ணை பறித்தன. இரவு வந்தது. பட்டு மெத்தை விரித்த கட்டிலில் பூந்தோரணங்கள் கட்டப்பட்டு மலர்கள் தூவினார்கள். சின்னாதேவியை கையை பிடித்து அழைத்துச் சென்றார்கள். சக்கரவர்த்தி, அன்று காலையிலிருந்தே அவள் உபவாசம் இருந்தாளாகையால் உடல் தளர்ந்து பலவீனமாக இருந்தாள். என்னை அவள் பார்க்கும் போதெல்லாம் நான் புன் சிரிப்பு காட்டி பயப்படாதே என்று ஜாடையில் தைரியம் சொன்னேன். படுக்கையில் அவள் உட்கார்ந்த பின்னர் பாலும் பழமும் தந்தார்கள். மஞ்சத்தில் அவள் அருகே கட்டாரியை படுக்க வைத்துவிட்டு கதவை சாத்தி தாளிட்டு விட்டு எல்லாரும் திரும்பினார்கள்.
உன் தங்கையை அம்மன் பார்த்துக் கொள்வாள். இனிமேல் நீ நிம்மதியாக தூங்கு, போ.
காமாட்சி அம்மாளும் தன் அறைக்கு போய்விட்டார். ஏற்கனவே நோயினால் நலிந்திருந்த அவருடைய உடல் அன்றைய அலுவல்களில் இன்னும் களைத்து விட்டது. பாவம். நான் மட்டும் தூங்கவில்லை. அந்த சயன அறைக்கு வெளியிலேயே சுவரில் சாய்ந்தாற்போல் உட்கார்ந்திருந்தேன். அரை தூக்கமும் அரை விழிப்புமாக நேரம் ஓடியது. கொஞ்சம் தூக்கம் வந்தாலும் அறைக்குள் ஏதோ சத்தம் கேட்கிற மாதிரி ஒரு பிரம்மை ஏற்பட்டு திடுக்கிட்டு விழித்துக் கொண்டேன். பளபளவென்ற தீட்சணியத்துடன் கருகருவென்ற கூர்மையுடன் அந்த கட்டாரி என் தங்கையின் அருகே தனிமையில் இருப்பதை எண்ணுகையிலெல்லாம் என் மனம் பதைபதைத்தது. சக்கரவர்த்தி, முன்பு ஒரு முறை காவிரியில் விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று ஓடியவளாயிற்றே, அதே தற்கொலை எண்ணம் மறுபடி ஏற்பட்டு அந்த கூரிய கட்டாரியினால் தன்னை
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.